அனைத்து என் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தோழர்கள் வந்து நிறையா விடுதலை சிறுத்தையின் கட்சியையும் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழரையும் விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த யூடியூப்பில் வந்து இந்த சாட்டை துரைமுருகன், இன்னும் சில யூடியூப் போராளிகள் களத்துக்கே வராமல் நாங்களெல்லாம் தமிழர்களுக்காக கட்சி நடத்துகிறோம், தமிழருக்காக குரல் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் மட்டும் பேசிக்கிட்டு சில தோழர்கள் இருக்கிறாங்க. அந்த சாட்டை துரைமுருகன் ஒவ்வொரு பிறந்த நாள் நிகழ்வு வேறு கட்சியினுடைய அந்த மேடையில் போய் எங்களுடைய தலைவர் பேசினார்னா அதை விமர்சனம் செய்கிறதே அவனுடைய வேலையாக வச்சுருக்கான். அவனுடைய வேலையே அதான். எந்த இடத்துல இந்த மாலை போடுறது, இந்த கூலிங் கிளாஸ் போடுறது, கோட்டு போடுறது, இதுக்கெல்லாம் வந்து விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கான். அட கிறுக்கு பேல, உனக்கெல்லாம் அரசியல் செய்ய வேற வழியே இல்லையா? மக்களுக்கு 1008 பிரச்சனைகள் இருக்குது. எவ்வளவோ மக்கள் வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சியினால் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கான். களத்தில் இறங்கி நாம் தமிழர் போராட அருகதை இருக்குதா? இல்லை எந்த இடத்துலையாச்சும் நீங்கள் போராடி இருக்கிறீங்களா? மக்களுக்காக நின்றுருக்கீங்களா? உங்களுடைய தலைவரே அக்கா விஜயலட்சுமிக்கு எதிராக அதுக்கே ஒன்றும் இது மயிரை பிடுங்க முடியல. ஒரு நடிகை ஓப்பனாக அவங்க தலைவரே பேட்டி கொடுக்குறாரு. ஆமாம், சம்மதப்பட்டு தானே இருந்தாங்க, இப்போ கருத்து வேறுபாடு பிடிக்கல போயிட்டாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திருக்கிறாரு. நிறையா வழக்குகள் ஓடிக்கிட்டு இருக்குது. இதில் உனக்கு ஏதாச்சும் ஒரு இடத்துல இந்த துப்புரவு பணியாளருக்கு லேட்டாக போனாங்க, அங்கே குறிஞ்சாங்குளத்து கோயிலுக்கு லேட்டாக போனாங்க, அங்கே கேட்கல இங்கே கேட்கலன்னு வாய்க்கிளிய பேசுகிற சாட்டை துரைமுருகனே, உன்னுடைய கட்சி சார்ந்து உன்னுடைய தலைவர், நீ எங்கடா போய் நின்றுருக்கீங்க? நீ எங்கே போய் நின்றுருக்க? நிற்கிறதுக்கு மக்கள் களத்தில் நின்று போராட உனக்கெல்லாம் அருகதை இருக்குதா? நீ எல்லாம் பேசலாமா? வெளியில் யூடியூப்ல பேசலாமா? நாம் தமிழர்னு கட்சியை வச்சுக்கிட்டு தமிழர் தான்டா அங்கே பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கேன். சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் தமிழர் தான் அங்கே பாதிக்கப்பட்டு இருக்கேன். அவன் யாரு? ஏன் களத்துக்கு போகல, ரோட்டுக்கு போகல? ரோட்டில் இறங்கி போராட்டம் பண்ணணும்டா. போராட்டம் பண்ணிட்டு அடுத்த கட்சியை வந்து நீ விமர்சனம் செய்யணும். களத்துக்கே போகாமல் யூடியூப்ல இருந்துக்கிட்டும் ஏசி ரூம்ல இருந்துக்கிட்டும் எங்களுக்கு வருமானம் வந்தால் போதும், உன் வீடியோ எல்லாம் அங்கே பரவிக்கிட்டு இருக்குது. யார் யார்கிட்ட எவ்வளோ பணம் கேட்டிருக்க, எவ்வளவு பேசியிருக்க, வச்சிருக்கேன்னு சொல்லி உன் வண்டவாளம் தண்டவாளம் ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த லட்சணத்தில் அடுத்த கட்சியிலே ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 100 போராட்டங்களை விடுதலை சிறுத்தைகளுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாநில இரண்டாம் கட்ட தலைவர்கள் அனைவருமே ஒரு நாளைக்குடா நீ முகநூலில் திறந்து பாரு, ஃபேஸ்புக்கில் யாராச்சும் விசிக ஐடியில் போயிட்டு பாரு, ஒரு நாளைக்கு 100 போராட்டம் அந்த தமிழ்நாட்டில் போராடிக்கிட்டு இருக்கோம், மக்களுக்காக நின்றுக்கிட்டு இருக்கோம். நீ திருடனுக்கு திருட்டு அந்த கொள்ளையடிக்கிறவனுக்கு அடுத்தவங்களுடைய இடத்த வந்து அகரமிப்பு அதை ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடிய அவ ஏர்போர்ட் மூர்த்திக்கு துணை போய்கிட்டு இருக்கிறீங்க. வெக்கம் இல்லையா உங்களுக்கெல்லாம்? அரசியல் செய்கிறதுக்கு வெக்கம் இல்லையா? யாரை விமர்சனம் செய்கிறீங்க? யாரடா விமர்சனம் செய்யுங்க? விடுதலை சிறுத்தைகளை விமர்சனம் பண்ணுறதுக்கு இங்கே யாருக்குமே தகுதியே முதல்ல கிடையாது. ஆளுங்கட்சியில் கூட்டணியில் இருந்தாலும் அந்த கட்சியை எதிர்த்து போராடுற நாங்கள் தான் எதிர்கட்சியாக நாங்கள் தமிழ்நாட்டில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஏடிஎம்கே கூட பண்ணலை, மக்களுக்காக பண்ணலை. விடுதலை சிறுத்தைகள்லாம் களத்தில் நிற்கிறோம். கூட்டணியில் இருந்தாலும் காவல்துறையை கண்டித்து அரசை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், இது வரைக்கும் நடத்தியிருக்கோம் அப்படின்னா நான் விடுதலை சிறுத்தை மட்டும்தான். கூட்டணியில் இருந்தாலும் பண்ணுவோம், இல்லாட்டியும் பண்ணுவோம், மக்களுக்காக களத்தில் நிற்போம். இந்த சாதி பெயரை வச்சுக்கிட்டு சாதியை தூக்கி பிடிச்சிக்கிட்டு நிற்கிற கோமாளிகளுக்கெல்லாம் துணை போய்கிட்டு இருக்காங்க பாரு. மேடையில் ஏற்றிக்கிட்டு திருமாவளவன் வந்து விமர்சனம் இப்படி பண்ணு அப்படி பண்ணு கை தட்டிக்கிட்டு சிரிக்கிறான் பாரு. போலி தமிழ் தேசியவாதிகள். பிரபாகரனுடைய ஐயா பிரபாகரன் அங்கே தமிழர்களுக்காக உயிரவே தியாகம் செய்தார், குடும்பமே தியாகம் செய்தார். அப்படிப்பட்ட ஒரு மா மனிதர், மிகப்பெரிய ஒரு போராளியுடைய பேரை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டுக்குள்ள பிழைப்பு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. எடுபடாது ராஜா, அதெல்லாம் எடுபடாது. எத்தனை நாளைக்கு ஏமாத்துவீங்க? எத்தனை நாளைக்கு ஏமாத்துவீங்க? எந்த களத்தில் போய் நின்றுருக்கீங்க? எத்தனையோ வன்கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு, எத்தனையோ சாதி வெறியாட்டங்கள் இந்த தமிழர்களுக்கு எதிராக சாதி நீங்க சொல்ற மாதிரியே நீங்க பறையரை தூக்கி பிடிக்கிறீங்கல்ல, அந்த சமூகத்துக்கு எத்தனை கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள. இன்னைக்கு கூட ஒரு சென்னை பக்கத்துல ஒரு கிராமத்துல ஒரு மாணவன் வந்து சக மாணவி வீட்டுக்கு உள்ள போனனால அந்த மாணவனை அடிச்சு தாக்கியிருக்கிறாங்க அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் சாதினால. நீங்க உங்களுக்கும் ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கும் எந்த வேறுபாடுமே இல்லை. சாதியை தூக்கி பிடித்து தான் நாம் தமிழர் நடந்துகிட்டு இருக்குது. சாட்டை துரைமுருகன் உன்னுடைய வீடியோ எல்லாம் பார்த்தேன். ஒரு இடத்துல போய் ஐயா முக்குளத்து கொடியை ஏற்றிருக்கேன். நான் தமிழர்னா ஒரு பொதுவாக இருக்கணும். நீ சேர்ந்திருக்க ஒரு நீ சமூகம், அந்த சமூகம் அதுக்கு ஒரு முஸ்லீம் போய் ஒரு அண்ணன் வந்து ஒரு கொடி ஏத்துறாரு. ஏண்டா எத்தனை கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதை கேட்க உனக்கெல்லாம் வக்கு இல்லை, அருகதை இல்லை. யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு தலைவர் விமர்சனம் செய்கிறதும் விடுதலை சிறுத்தை விமர்சனம் உங்க இதெல்லாம் எடுத்து விட்டோம்னா ஒவ்வொரு நாளைக்கு வழி 100 வீடியோ வெளியிடுவோம், 100 வீடியோ வெளியிடுவோம். நாம் தமிழர் எதிர்த்து நீங்கள் பண்ணுற அந்த வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா, இன்னொரு லேடி ஒன்று பேசிக்கிட்டு இருக்கு, அது பேர் கூட மறந்துட்டேன், அதை கண்டிச்சு நான் வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் பெரியாரை கொச்சப்படுத்துது, பெரியாரை செருப்பாலே அடிப்பேன். அவங்க நல்ல வாயில வந்துடும். லேடிஸ்ன்னு பார்க்குறேன்.
பெரியாருடைய அவருடைய வரலாறு தெரியுமா? அவர் இல்லைன்னா நீங்களாம் நம்மளாம் தள்ளி இருந்திருக்க முடியாது. அவர் செய்யாத போராட்டமே கிடையாது. சாதி பார்க்கல, மதம் பார்க்கல, மக்களுக்காக நிறைய வேலை செஞ்சிருக்கிறாரு. நீங்க என்ன மயிரை புடுங்கிருக்கீங்க? யாருக்காண்டி நிற்கிறீங்க? நீங்க யாருக்காண்ட நிற்கிறீங்க கேட்குறேன். நாம் தமிழர்னு பேரை வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்துறீங்க, இளைஞர்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க. வெக்கம் இல்லாமல் ஒரு மக்களுக்கான போராட்டம் நடத்த துப்பு இல்லை. அங்கே இது துப்புரவு பணியாளர்கள் அங்கே போகல இங்கே போகலன்னு சொல்ற நீ நின்றீங்களாடா? முதல்ல நீங்கள் போய் நின்றீங்களா? அந்த களத்தில் நின்றீங்களா? போய் அங்கே உங்களுடைய குரலை அங்கே எழுப்புனீங்களா? உங்களுடைய சப்போர்ட் எழுப்புனீங்களா? யார் பாதிக்கப்பட்டாலும் அங்கே போய் நிற்கணும்ல. நீங்கள் பொதுவான ஒரு நாம் தமிழர்னு கட்சி வச்சிருக்கவங்க அங்கே போய் நிற்கணுமா நிற்க வேணாமா? நிற்காம இருந்துட்டு அடுத்த கட்சிகளை வந்து விமர்சனம் செய்யறதுக்கெல்லாம் தகுதியே கிடையாது, தகுதியே கிடையாது. நீங்கள்லாம் ஒரு அரசியல் கட்சின்னு வேற நீங்கள் சொல்லிக்கிறீங்க. சாதி பொறுத்து தான் உங்களுடைய அரசியலே இருக்குது. உன்னுடைய மாவட்டத்தில் அங்கே திருநெல்வேலியில் இப்போ நடந்துச்சுல கவின் கொலை, உன்னால் கண்டிக்க துப்பு இருந்துச்சா? அந்த இடத்துக்கு போக அருகதை இருந்துச்சா? ஏன் போகலை? ஏன் போகலை? உன் சாதி தடுக்குது. நீ அங்கே போனேன்னா அங்கே உனக்கு ஓட்டு விழுகாது. உன்னுடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் உன்னை ஆதரிக்க மாட்டாங்க. அதனால நீ போகலடா. அவன் தமிழர் தானே, தமிழர் தானே அவன், ஏன் போகல? ஏன் தமிழர் தமிழர்னு சொல்லி இந்த மக்களை ஏமாத்துறீங்க, இளைஞர்களை ஏமாத்துறீங்க? இப்போ ஒன்று பேசுறாரு உங்க தலைவர், பெரியாரை தூக்கி பிடிப்பாரு, அடுத்து பெரியாரை செருப்பால் அடிப்பேன்னுவாரு. இதுதான் உங்களுடைய பேச்சா? தந்தை பெரியார், தந்தை பெரியாரை சொல்லாம இங்க எந்த ஒரு அரசியலும் இங்க நடக்காது. திராவிடத்தை ஒழிக்கிறாங்களா முதல்ல? திராவிடத்தை, திராவிடம் எப்ப தோணணும் தெரியுமாடா? முதல்ல எப்ப தோணணும் தெரியுமா? காலங்காலமா இருக்குது. அப்படி நீங்க ஒழிக்கிறதுக்கு என்ன வேலை செய்யணும்? வேலை மக்களுக்காக செய்யறீங்களா? இந்த தமிழருக்காக செய்யறீங்களா? யாருக்கு செய்யறீங்க வேலை? உங்க தலைவர்களுக்கு சில எடுபடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதை தவிர நான் சொல்லக்கூடாது. அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. களத்துக்கு முதல்ல வாங்க, வந்துட்டு மக்களுக்காக வேலை செஞ்சுட்டு அந்த களத்துல நீங்க போராடும் போது ஒரு தலித்துகள் எங்க பாதிக்கப்படுறானோ, அங்க எங்க ஒரு வன்கொடுமை நடக்குதோ, எங்க தாக்கப்படுறானோ அங்க போய் நிக்கணும் நாம் தமிழர் கட்சி. அங்க நின்றுட்டு விடுதலை சிறுத்தைகளை வந்து கேள்வி கேளுங்கடா. அப்ப வந்து கேள்வி கேளுங்க, ஏன்டா நாங்க இந்த இடத்துல நாங்க நிக்கிறோம், உங்க சமூகத்துக்காக நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் நீங்க வரலைன்னு அப்ப கேள்வி கேளுங்கடா. வெக்கம் இல்லாம வெளியில வேற சொல்லி யூடியூப்ல வேற அது அங்க போயிட்டாரு இங்க போயிட்டாரு. நீ என்ன மயிரை போடுங்கிற? நீயும் தமிழ்நாட்டு அரசியல் தானே அரசியல் பண்ற, மக்களுக்காக தானே அரசியல் பண்ற. பேரு வேற தான் நாம் தமிழர்னு வச்சிருக்கையில அப்ப தமிழருக்காண்டி நிக்கணும்ல. அப்ப சாதிக்காக நீ அரசியல் செய்யறியா? சொல்லு, சாதிக்காக அரசியல் செய்றீங்களா? இடத்திலே நிக்காம எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடத்த ஏடிஎம்கே டிஎம்கே அதுக்கு அடுத்து நாம் தமிழர் தான் களத்துல இறங்காதவங்க. மக்களுக்காக போராட மாட்டாங்க. எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, ரெண்டு கட்சிகள் ஏதாச்சும் முரண்பாடுகள் இருந்துச்சுன்னா ஒரு ஒன்று ரெண்டு ஆர்ப்பாட்டம் நடத்துவாங்க. நாங்கள் அப்படி கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டு இருக்கோம் அந்த மக்களுக்காக, ஒட்டுமொத்த சமூகத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். எல்லா மக்களுக்காக. சாதி பார்த்தலாம் அரசியல் செய்யலை விடுதலை சிறுத்தை. சாதியை தூக்கி பிடித்து வந்து நான் இந்த சாதி, நான் ஆண்ட பரம்பரை, நான் மன்னர் பரம்பரை அப்படின்னு சொல்லிலாம் விடுதலை சிறுத்தைகள் வந்து அரசியல் செய்யலை. எத்தனை எதிர்ப்புகள் இருந்தாலும், எத்தனை சாதி வெறியர்கள் வந்து எங்களுடைய கட்சியையும் எங்களுடைய தலைவரை புறக்கணித்தாலும், எங்களுடைய கொள்கை வந்து ஒட்டுமொத்த சமூகத்துக்காக, தமிழ் சமூகத்துக்காக, ஒட்டுமொத்த சமுதாயத்துக்காக. அப்படிதான் நாங்கள் அரசியல் விடுதலை சிறுத்தைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், எல்லா சமூகத்துக்காக. நாங்கள் சட்டமன்றத்தில் பேசாததா, நாடாளுமன்றத்தில் பேசாத குரலாக நீங்கள் வெளியே பேச போறீங்க? யூடியூப்ல உட்காந்து உங்களால் பேசத்தான் முடியும். ஓய் அப்படி நான் ஒழிச்சிருவேன், அடுத்து நான் ஆட்சி செஞ்சா அதை சொல்லிடுவேன், இதை பண்ணிடுவேன். மக்கள் வேலை செய்யணும், மக்களுக்காக களத்தில் நின்று போராடணும். சும்மா ஓட்டு போட்டுருவாங்களா? 234 தொகுதியும் ஒரு வேட்பாளர் நிப்பாட்டிட்டா போதுமா? மக்களுக்கான வேலையை செய்யணும். அடுத்து 2 திராவிட கட்சிகளுக்கு அடுத்து நாம் தமிழர் தான் அப்படின்னு மக்கள் இளைஞர்களும் நேசிக்கணும். அப்படி வேலை செய்யணும். நீ யாருக்காக வேலை செய்றீங்க? பிஜேபி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து அவங்க கால் ஊன்றணும், அவங்க ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு வளரணும். இதுதான் ஓட்டுகளை பிரிக்க வேணும். இதுதான் முதல் அஜெண்டா வந்து நம்மளுக்கு நாம் தமிழர் கொடுத்ததே அதான். ஓட்டு பிரிப்பது மட்டும்தான் சீமானுடைய வேலை. நான் அங்கே ஆட்சியை பிடிக்கணும், நான் ஒரு எம்எல்ஏ ஆகணும், ஒரு எம்பி ஆகணும், இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கணும், ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீ வேற வேற திசையில அரசியலை கையாண்டிருப்பார். உன்னுடைய வேலை என்ன? ஓட்டை பிரிப்பது மட்டும்தான். தேர்தலாக நிற்பாராம், மக்கள் எடுத்து ஓட்டு கேட்கும் போது கையெடுத்து கும்பிட மாட்டாராம், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல மாட்டார். ஓட்டு போட்டா போடுங்க, இல்லாட்டி வேணாம் அப்படின்னு சொல்றாரு. இது அரசியலுக்கானதா? அப்ப எதற்காக அரசியல்? மக்களை வந்து பிளவுபடுத்தி இந்த திராவிட அரசியலை திசை திருப்ப வேண்டும். மதவாத கும்பல் வந்து RSS கும்பல் வந்து பிஜேபி வந்து இந்த தமிழ்நாட்டுக்குள்ள ஆள வேண்டும். அதற்காகத்தான் அண்ணன் வந்து நிறைய வேலைகள் செய்துகிட்டு இருக்கிறார். இப்ப இந்த சாதியை வைத்து பிளப்பு நடத்தக்கூடிய சில இந்த ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரி ஆள்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க. இதுதான் வேலை. நீ தேர்தலில் நின்று எம்பி ஆனாலும் எம்எல்ஏ ஆனாலும் அதை விட சிறப்பாக வாழக்கூடிய அண்ணன் தான் அண்ணன் சீமான் அண்ணன் அவர்கள். எல்லாமே வந்துடுது. தேர்தலில் நின்றா மட்டும்தான் சில வசதிகள் வரும் அப்படிலாம் கிடையாது. அண்ணனுக்கு வந்து அதெல்லாம் அந்த இடத்துக்கு போகாமே ஒரு கவுன்சிலரை கூட ஆகாமையே அவருக்கான அங்கீகாரமும் பணபலமும் எல்லாமே வந்துடும். அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. தேவையில்லாமல் அந்த யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு இந்த விடுதலை சிறுத்தைகளை வந்து விமர்சனம் பண்றதும் தலைவரை விமர்சனம் பண்றதும் விட்டுட்டு மக்களுக்காக வேலை செய்யுங்க. முதல்ல சாட்டை துரைமுருகனே, சும்மா யூடியூப்ல பேசுறதுலாம் இங்கே மக்களுக்கான வேலை அல்ல.
இங்க எல்லாரும் முன்னாடி மாதிரி ஏமாற்ற முடியாது. யூடியூப்ல பார்த்தா ஒரு 1000 பேர், 2000 பேர், 10,000 பேர் பார்த்துருவாங்க, அப்படியே அவங்கள வந்து நம்ம ஓட்டு வங்கியா மாத்திரலாம் அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கட்சிகள் செய்கிற வேலைகள், மக்களுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடிய அனைத்துமே கண்காணித்து கொண்டு இருக்கிறார்கள். மக்கள் வந்து உடனேக்கு உடனேயாக வாட்ஸ்அப்பு, பேஸ்புக்கு, ட்விட்டர் இப்படி பரவிக்கிட்டு இருக்குது. யாரு யாரை ஏமாத்திர முடியாது. சாட்டை துரைமுருகனே, யாரை ஏமாத்திர முடியாது. உனக்கான உன்னுடைய சாதி சொந்தக்காரர்கள், உன்னுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள்னா கைதட்டலாம், அண்ணன் இப்படி நல்லா பேசுறாரு வைக்கிறாருன்னு சொல்லி உனக்கு ஆதரவு தெரிவிக்கலாம். உண்மையான அரசியலை நம்ம வழி நடத்தணும், அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும். வெக்கம் இல்லாமல் கட்சியும் இந்த எங்கள் தலைவரும் இந்த விமர்சனம் செய்கிறதே சில பேர்த்துக்கு பொழப்பா இருக்கு, பொழப்பா இருக்கு. யூடியூப்ல சம்பாரிச்சிட்டு போ. என்னுடைய தலைவரை வந்து அரசியலில் வந்து வெளிப்படையாக மேடையிலையோ எதுலையோ ஒன்று பேசினா தான் அவனுக்கு எதிர்காலமே கைதட்டு, அவனுக்கு ஒரு பாராட்டு, யூடியூப்ல வரக்கூடிய வருமானம் எல்லாத்துலேயுமே மூல காரணமாக இருக்கக்கூடிய ஒற்றை தலைவன் தங்க தலைவன் எழுச்சி தமிழர் மட்டும்தான். அவரை பேரை உச்சரிக்காம இங்க அரசியலும் நடக்காது, இந்த யூடியூப் பிழைப்புவாதிகளுக்கும் பொழப்பு ஓடாது. நான் சொல்லிக்கிறேன், எங்களுடைய தலைவர் தாங்க. யாருக்கும் அரசியல் ரீதியாக அது ஒன்று மாட்டாரு. சில பேர்லாம் ஏதோ வக்காலத்து வாங்கிட்டு வரேன், அரசியல் ஏற்பட்டு மூர்த்தி பேசுனது வந்து தவறுன்னு எவனும் சொல்ல மாட்டேறான். வா பார்த்துக்குருவான், அங்கே புத்திடுவான், வச்சிருவான், நீ பெரிய ஆம்பளையா, மீச வச்சிருக்கீ, என்ன பெரியதா, அப்படி இப்படின்னு சொல்றேன். அதை எவனும் கண்டிக்க துப்பு இல்லை. அதை டேய் ஒரு அரசியல் தலைவரா பல கோடிக்கு ஒரு தொண்டரை வச்சிருக்காரு, ஒரு 4 எம்எல்ஏ 2 எம்பியை வச்சிருக்கிறாரு, அவரை இப்படி பேசலாம்னு எவனாச்சும் கண்டிச்சிருக்கீங்களா? அவன் தான் உண்மையானவன், உண்மையான அரசியல் ஒரு இயக்கத்துடைய தலைவன். இவன் இப்படியெல்லாம் பேசணும் எழுதி கொடுத்து பேச வைக்கிறான்னா அவன் ஒரு தலைவனா? அவன் ஒரு தலைவனா? உன்னைய பேசுறதுக்கெல்லாம் எங்களுக்கு எவ்வளோ நேரம் வந்துடும்? உங்களை பேசுறதுக்கெல்லாம் எங்களுக்கு எவ்வளோ நேரம் வந்துடும்? ஆனால் அப்படி பேச மாட்டோம். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அப்படி வளர்க்கலை, அப்படி பேச கற்றுத்தரல. கருத்தியல் ரீதியாக தான். இப்போ இது ஒரு என்னமோ கருத்தியல் ரீதியாக பேசிட்டாராம், கருத்தியல் ரீதியாக தான் மோதணும் வைக்கணும். டேய், அவன் பேசுனது முதல்ல கருத்தியல் ரீதியா, அவன் பேசுனது கருத்தியல் ரீதியாவா? அது அவன் பேசுறது கருத்தியல் ரீதியாவா இல்லை மக்களுக்கான ஒரு களப்பணியா? ஒன்றும் கிடையாது. ஒரு காழ்ப்புணர்ச்சியில பேசுறான். இப்படி வளர்ந்துருக்கிறாரே, இவரை எப்படி நம்ம டாமினேட் பண்றது, இப்படி விமர்சனங்கள் செய்தால் சில நம்மளுக்கு வாழ்க்கை ஓடும், பிழப்பு ஓடும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான். இதை கைதட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்கான் சில சாதி வெறியர்கள். வெக்கம் இல்லாம இதுக்கு வக்காலத்து வேற வாங்கிட்டு வந்துடுறான். கருத்தியல் ரீதியா வா மோதிக்கிறோம், யார் வேணாலும் மோதிக்கிறோம். ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் வந்து கருத்தியல் ரீதியாக தான் நிற்கிறோம்.
ஒட்டுமொத்த தமிழர்களுக்காக தான் நிற்கிறான். எங்க தலைவர் பேசாதா ஈழத்தமிழர்களை பத்தி? அவர் பேச கண்டனம் ஆகுதா? சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்தார் எங்க தலைவர் வந்து. ஈழத்தமிழர்கள் வந்து போர் நிறுத்தணும்னு சொல்லிட்டு சாகும் வரைக்கும் உண்ணாவிரதம் இருந்தார் எங்க தலைவர். யாரை பார்த்து யார் அது பண்றீங்க? போலி தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு வெக்கம் இல்லாம. சாட்டை துரைமுருகனே, அரசியலை மட்டும் பாரு. இந்த காழ்ப்புணர்ச்சியில நீ பேசுன பார்த்துக்க. ஏர்போர்ட் மூர்த்தி கருத்தியல் ரீதியாக நீ பேசு, நாங்களும் பேசுகிறோம், எங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் பேசுவாங்க. அதை விட்டுட்டு விமர்சனம் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு நீ நினைச்சேன்னு வச்சுக்கவே, ஏர்போர்ட் மூர்த்தி நிலைமை என்ன பார்த்துக்க. பேசு, கருத்து சுதந்திரம் எல்லாத்துக்கும் உண்டு. யார் வேணாலும் யாரை வேணாலும் விமர்சனம் செய்யலாம். கருத்தியல் ரீதியாக விமர்சனம் பண்ணணும், நல்ல ஒரு கருத்துக்களோட பேசணும். பேசுனா அதுக்கு கருத்தியல் ரீதியாக நம்ம பேசலாம். புரியுதா? அதனால கொஞ்சம் பார்த்து அரசியல் செய்யுங்க. நாம் தமிழர்களே, நாம் தமிழர்களே, நானும் தமிழர் தான். எந்த இடத்துல எந்த மக்களுக்காக போராடுறீங்கன்னே தெரியல, எங்க இருக்கீங்கன்னே தெரியல. யூடியூப்ல தான் வருது. நாம் தமிழருடைய தோழர்கள் வந்து அதுல தான் கட்சியுடைய பிரச்சாரமே ஓடிக்கிட்டு இருக்கு யூடியூப்ல. களத்துக்கு வாங்கயா, களத்துக்கு வந்து மக்களுக்காக நில்லுங்க. சாதி பார்க்காதீங்க, மதம் பார்க்காதீங்க, எல்லாத்துக்கும் நில்லு. எங்க ஒரு அநீதி நடக்குதோ, எந்த மக்களுக்கு வன்கொடுமைக்கு நடக்குதோ அந்த இடத்துல நிக்கணும். அவன் தான் உண்மையான நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தோழர்கள். அவர் நிக்கலையா அவர் நிக்கலையான்னு தலைவர் எழுச்சி தமிழர் மட்டும் கேட்கிறேன். நீ யாருக்கு நின்ற? நீ எங்க புடுங்க போன? நீ ஏன் நீ நிக்கல? என் கேள்வி அது. நீ ஏன்டா நிக்கல? நீ ஏன் நிக்கல? நில்லு முதல்ல, நின்றுட்டு அப்புறம் கேள்வி கேளு எங்களை. அதுக்கு தொட்டி உங்களுக்கெல்லாம் அருகதையே இல்லை. விடுதலை சிறுத்தையா கேட்கறதுக்கு, கருத்துக்கள் பேசுறதுக்கு கூட உனக்கெல்லாம் தகுதியே கிடையாது ஆளு. நீ எல்லாம் சும்மா மைக்கை பிடிச்சா போதுமா? நானும் மைக்கை பிடிச்சா ஒரு மணி நேரம் நானும் பேசுவேன். சாட்டை துரைமுருகனே, கவனமா பேசு, அரசியலை பேசு, உன்னுடைய கட்சியை வளர்ச்சியை பத்தி பேசு. புரியுதா? சும்மா அந்த சாதி வன்புத்தினால தலைவரையும் விடுதலை சிறுத்தையும் விமர்சனம் பண்றதை தவிர்த்து கொள்ளு. புரியுதா? தமிழ் உறவுகள் அனைவருக்கும் நன்றி.